Welcome to Ani's Food Corner. இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொடி. இந்த முருங்கைக்கீரை பொடி செய்யறது ரொம்பவே ஈஸி. இதை ஒரே ஒரு முறை செஞ்சு நீங்கள் ஒரு ஹேர் டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பப்போ தேவையோ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு பொடி இருந்தால் மட்டும் போதும், நம்ம Tiffin, Lunch, பொரியல் எல்லாமே இதை வச்சு செஞ்சிடலாம். இன்னைக்கு நம்ம இந்த முருங்கைக்கீரை பொடியை வச்சு பொடி இட்லி, பொடி தோசை, முருங்கைக்கீரை பொடி சாதம், முருங்கைக்கீரை பொடி வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் இதெல்லாம் செய்ய போறோம். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபிஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம இந்த பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை பொடி செய்யறதுக்கு முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதுல துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு இது மூணும் ஒரே அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் மூணும் ஒரு ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது நல்லா இந்த அளவுக்கு சிவந்து வர அளவுக்கு வறுத்துட்டு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடுங்க. இப்போ முருங்கைக்கீரையும் நம்ம இதே மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்க நிழல்லையே உணர்த்திட்டு கூட இந்த மாதிரி லேசா வறுத்துட்டு இந்த மாதிரி மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை நம்ம வந்து சாதாரணமா செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்க டிஃப்ரெண்டா செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப அதே கடாயில கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கோங்க. இப்ப நம்ம ஒரு 8 பொருள் சேர்க்க போறோம். மிளகு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சீரகம் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தனியா 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வெள்ளை எள்ளு அதுவும் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்ப காரத்துக்கு காஞ்ச மிளகாய் ஒரு 15ல இருந்து ஒரு 20 மிளகாய் கிட்ட சேர்த்துக்கோங்க. இப்ப பூண்டு வந்து நம்ம தோலோடவே சேர்த்துக்கலாம். பூண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து செய்யும் போது நல்ல வாசனையா இருக்கும். இப்ப இது எல்லாத்தையும் நம்ம லேசா வறுத்துக்கலாம். இப்ப இது கூடவே நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எள்ளு கருவேப்பிலை எல்லாம் எண்ணெயில நல்லா பொரிஞ்சு வரும்போது அந்த அளவுக்கு நல்ல மணமா இருக்கும். கடைசியா இது கூட கொஞ்சமா புளி சேர்த்து வறுத்து எடுத்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறினோடனே முதல்ல பருப்பை தனியா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சி வந்து எடுத்துட்டு வந்துடனே இப்ப இதுல நம்ம வதக்கி வச்ச இந்த 8 பொருளையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட நம்ம முருங்கைக்கீரை நம்ம ஆற வச்சது அதையும் சேர்த்துக்கலாம். இப்ப இது பொடிக்கு தேவையான அளவு உப்பையும் பெருங்காயத்தையும் இதிலே சேர்த்துடுங்க.
முருங்கைக்கீரையில அந்த அளவுக்கு அயன் கண்டென்ட் இருக்கு. இந்த முருங்கைக்கீரையை நம்ம வீண் பண்ணாம இந்த மாதிரி பொடியா செஞ்சு நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா நமக்கு எப்பப்ப தேவையோ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இட்லி தோசைக்கு கூட இந்த பொடியை வந்து இட்லி பொடி மாதிரி யூஸ் பண்ணி சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ உப்பு பெருங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ரொம்ப நைஸா அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, முருங்கைக்கீரை பொடி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த முருங்கைக்கீரை பொடியை வச்சு ஒரு உருளைக்கிழங்கு தொக்கு செம்ம டேஸ்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு பொதுவாகவே எல்லாருக்கும் ஃபேவரேட், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த உருளைக்கிழங்குல இந்த முருங்கைக்கீரை பொடி சேர்த்து கொடுக்கும்போது பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியானதும் கூட. முதல்ல உருளைக்கிழங்கை வேக வச்சு நல்லா தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி நல்லா அரிஞ்சு எடுத்து வச்சிருங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துட்டு கொஞ்சமா எண்ணெய் ஊத்திட்டு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4 பல்லு பூண்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுங்க. லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா அந்த காரம் எல்லாம் உருளைக்கிழங்குல இறங்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகி வந்த உடனே நாம செஞ்சு வச்ச இந்த முருங்கைக்கீரை பொடியை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதுல சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு கொத்தமல்லி போட்டு இறக்குனீங்கன்னா சுட சுட சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் அட்டகாசமா ரெடி ஆயிடுச்சு. இது சும்மாவே சாப்பிடலாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். சாதத்துக்கும் நம்ம வச்சு சாப்பிடலாம், இல்லைன்னா சப்பாத்தி தோசை கூடவும் இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா இந்த முருங்கைக்கீரை பொடியை வச்சு முருங்கைக்கீரை சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சாதம் வடிச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில எண்ணெய் ஊத்திட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பு நல்லா செவந்து வந்த உடனே கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்ப இது கூடவே காரத்துக்கு காஞ்ச மிளகாய் 2 நல்லா கிள்ளி சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த முருங்கைக்கீரை பொடியை போட்டு லேசா வதக்கிட்டு இப்ப நம்ம வடிச்சு ஆற வச்ச சாதத்தை போட்டு கிளறி எடுத்தீங்கன்னா சூப்பரான சுட சுட முருங்கைக்கீரை சாதம் சூப்பரா ரெடி ஆயிடும். குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாவும் இதை நம்ம கொடுத்து அனுப்பலாம். அடுத்ததை நம்ம செய்ய போறது முருங்கைக்கீரை இட்லி. ஒரு கடாயில கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக்கி வந்தோடனே கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம் சேர்த்துட்டு காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ இந்த முருங்கைக்கீரை பொடியை 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு லேசா எண்ணெயில ஃப்ரை பண்ணிட்டு நம்ம செஞ்சு வச்ச இட்லியை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா சும்மாவே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. இந்த பொடி இட்லி கண்டிப்பா நீங்க ஒரு முறை வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா முருங்கைக்கீரை பொடி தோசை செம்ம டேஸ்டா இருக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் பொடியா நறுக்கி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லியும் பொடியா நறுக்கி எடுத்துக்கோங்க. கேரட் கொஞ்சமா துருவி எடுத்துக்கோங்க. இப்ப இந்த தோசை மேல இந்த வெங்காயம், கேரட், கருவேப்பிலை, கொத்தமல்லியை நம்ம தூவி விட்டுட்டு இது கூடவே நம்ம சூப்பரான முருங்கைக்கீரை பொடியையும் தூவிட்டு எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கமும் தோசையை திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் வரும்போது நம்ம சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சட்னி சாம்பார் எதுவுமே தேவையில்ல. இதுலயே நம்ம முருங்கைக்கீரை பொடியிலேயே நம்ம காரம் உப்பு எல்லாமே சேர்த்துருக்கனால டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். சும்மாவே சாப்பிடலாம். இந்த பொடி தோசை ஹோட்டல் சுவையில சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா நீங்களும் உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. இரும்பு சத்து நிறைந்த இந்த முருங்கைக்கீரையில விதவிதமான ஐட்டம் செஞ்சு அசத்துங்க. நன்றி, வணக்கம்.